ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கா தேவி ஆலயம் விக்ன விநாயகர் பூஜை சிறப்பாக நடந்தது. தினம் தினம் இந்த மார்கழி மாலை பூ மார்கழி மாத பூஜை செய்கின்றோம். அம்மாவுடைய அருள்வாக்கின்படி வருகின்ற பக்தருக்கு எண்ணிய காரியங்கள் சித்தியாக்க, தடைகளெல்லாம் நிவர்த்தியாக, ஆலயம் விரிவாக்கம் திருவி நடைபெற இந்த வேள்வி பூஜைகள் நாற்பத்தி நாள் செய்கிறோம். அது மட்டுமின்றி வருகின்ற பக்தர்கள் மன உறுதி கொண்டு வழிபாடுகள் செய்தாலே நம்முடைய இன்னல்களெல்லாம் தீரும், இடையூறுகளெல்லாம் செல்லும். அம்மாவை எந்த தெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள் யாரை வழிபட்டாலும் விடாமுயற்சியை இன்றி சொல்லுவாங்களே, விடாமுயற்சியாக செய்யணும்னு சொல்லுவாங்க. ஒரு காரியத்தை தொடங்கிட்டோம்னா அதை முயற்சி பண்ணி முடிச்சிடணும். மனசை தளர விடாமல் நம்பிக்கை வைங்க. கட்டாயம் நல்ல காரியங்கள், நம்ம செய்கின்ற காரியங்கள் எல்லாம் சித்தியாகும். தெய்வ அனுகூலங்கள் பெறும், தெய்வ அனுகூலங்கள் பெறும், தெய்வ அனுகூலங்கள் பெறும். தெய்வ அனுகூலத்தை பெற்று பல்லாண்டு வாழணும்னு சொல்லி பல்லாண்டு வாழணும். பலவித பலவித வினைகளெல்லாம் தீர்க்கணும். நமக்கு பிரத்யங்கிராதேவி வழிபாடு மிக முக்கியம். அந்த வருங்காலத்தினிலே பிரத்யங்கிராதேவி வழிபாடு, மங்கள பிரத்யங்கிராதேவி வழிபாடு ரொம்ப முக்கியம். மங்களங்கள் தருவாள், குழந்தை பாக்கியம் தருவாள், வருகின்ற வினையை தீர்ப்பாள் பிரத்யங்கிரா, மாயை போக்குவாள், மனமகிழ்ந்து வருவாள் பிரத்யங்கிரா தேவி வளைத்தாலே.
இப்போ வருகின்ற பௌர்ணமி அன்று போகி பண்டிகை, மாரியம்மனுக்கு காப்பு கட்டுவது, கலசங்கள் வைத்து பூஜை செய்வது, அந்த மாரியம்மனை வெளியே அழைத்து வருவோம்னு சொல்லுவாங்க. தினம் தினம் கும்பிட்றவங்க கும்பிட்றோம். வருஷம் ஒரு முறையாவது மாரி என்றால் மலை. ஒரு ஒரு எல்லைக்கும் மாரியம்மன் இருப்பாங்க. எல்லா ஊர்லேயுமே மாரியம்மன் இருப்பாங்க. எந்த கோயில் இருக்குதோ இல்லையோ மாரியம்மன் கோயில், விநாயகர் கோயில் இருக்கும். ஒரு கிராமத்தில் பாருங்கள், மாரியம்மன் கோயில், விநாயகர் கோயில் இல்லாத கோயில் இல்லை, மாரியம்மன் இல்லாத ஊர் இல்லை. அப்போ அந்த மாரியம்மனுக்கு விசேஷ பூஜைகள், சிறப்பான பூஜை எப்படின்னு பார்த்தீங்கன்னா போகியை. அந்த போகியை பார்த்திங்கன்னா அன்று பௌர்ணமி வருது. அந்த வருகின்ற போகி பண்டிகை அன்றைக்கி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களோட இல்லத்தில் கலசங்கள் செம்பால் பித்தளையோ சொம்பு வாழை இலைய போட்டு ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசி மா கோலம் போடணும் பூஜை அறையில். அதுக்கு மேலே வாழை இலை வைக்கணும். அரிசி ஒரு படி நிறப்படி பச்சரிசியை அந்த இலையில் கொட்டலாம். நெல் தானியங்கள் இருந்தாலும் கொட்டலாம். பச்சை நெல் சொல்லுவாங்க, நெல் இருந்தாலும் கொட்டலாம். இல்லாதவங்க பார்த்திங்கன்னா அரிசி பச்சரிசியை வாங்கி அதை தலவாழை இலையில் கொட்டி அது மேலே கலசங்கள் வைக்கணும். வேப்பிலை நிறைய பிடிச்சி தண்ணி விட்டு உள்ளுக்குள்ளே சொம்புக்குள்ளே தண்ணி விட்டு எலுமிச்சை பழம், கிராம்பு, ஏலக்காய், உள்ள காணிக்கை ஒரு ரூபா காணிக்கை, எலுமிச்சை பழம் இது மாதிரி கூட போடலாம். மேலே வேப்பிலை கலசங்கள் வச்சு அது மேலே பூவால் உதிரி புஷ்பங்கள் நிறையா போடலாம். உதிரி புஷ்பங்கள் போட்டு கலசத்தை வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா முகமாக செய்வது சிறப்பு. இன்னும் தேங்காவுக்கு நல்லா சொல்லுவாங்க, முக்கண் சொல்லுவாங்க. மூன்று கண் உள்ள தேங்காய் சிவன் பிரம்மா விஷ்ணுன்னு சொல்லுவாங்க. மட்டைக்காயா நல்லா மஞ்சள் பூசி புளித்தக்காய் மட்டைக்காய் மேத்தோலை உரிச்சிடணும். தேங்காயை உரிச்ச காய் வாங்கி தேங்காவில் மஞ்சள் பூசி நல்லா சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா அம்பாளுடைய அமைப்பை வச்சு மாரியம்மனாக நினச்சி அந்த கலசத்தில் வச்சாலும் இன்னும் சிறப்பு. அந்த வேப்பிலை கலசத்தில் நடுவாண்ட வைக்கணும். அப்போ அதில் பார்த்திங்கன்னா பூ புஷ்பங்கள்லாம் போட்டு மாலையை கூட போடலாம், கிளிச்சரங்கள் போடலாம். உங்களுக்கு எப்படி பிரியமாக இருக்குதோ புஷ்பத்தால் அலங்கரித்து அதில் மஞ்சக்கயிறு, மஞ்சள் நூல் தடவி அம்மா மேலே போடுங்க. ஆண்கள் கையில் கட்டலாம், பெண்கள் கழுத்து கட்டுவது சிறப்பு. அன்று மாரியம்மனுக்கு பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே விரதம் இருப்பாங்க. சாப்பிடாம இருந்து மாலை நேரத்தில் பார்த்திங்கன்னா சாதங்கள்லாம் செஞ்சு கொள்ளுக்கட்டை, மாவு இதெல்லாம் வச்சு படைப்பாங்க. அந்த விரதத்தை முடிப்பாங்க. இது மாரியம்மனுக்கு உண்டான நாள் போகிகை. அந்த பண்டிகை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அம்மனுடைய அருள் சொல்லலாம். அது மட்டும் இன்றி பார்த்திங்கன்னா அன்றைக்கி இன்னொரு நாள் விசேஷமான நாள் பார்த்திங்கன்னா இரவு பௌர்ணமி பூஜை. அன்றைக்கி வருகின்ற நாள் வந்து பௌர்ணமி பூஜை. அன்றைக்கி அம்பாளுக்கு வேப்பிலையிலே அலங்காரம் செய்வதாக இருக்கேன். வேப்பிலை அலங்காரம் செய்யணும்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கு மஞ்சள் காப்பு போட்டு வேப்பிலையிலே அலங்காரம் செய்யணும்னு அது உத்தரவாக இருக்குது. அதனால் வருகின்ற பொங்கல் நாள் சிறப்பாக வழிபடுங்க. எல்லா நல்லமும் உங்களுக்கு கிட்டும். எல்லாருடைய ஆசையும் தை பிறந்தால் வழி பிறக்கணும்னு சொல்லி அம்மாட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு வருகின்ற புத்தாண்டுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் நான் தெரிவிக்கிறேன். இந்த கணபதி ஹோமம் செய்து எல்லாரும் நலமாக வாழ, இன்பமாக வாழ, நோயின்றி வாழ, ஆயுள் ஆரோக்கியம் கொடுக்க நான் கணபதியும் சர்வேஸ்வரியும் பிரத்யங்கரா தேவியும் வழிபடுகிறேன். அம்மாவை வேண்டுங்க, எல்லா செல்வத்தையும் தருவாள். ஜெகன்மாதா ஜெகதீஸ்வரி பராசக்தி, அவளே பராசக்தின்னு சொல்லுவாங்க, பரபின்பன்னு சொல்லுவாங்க.